கோவையில் போதி மனநல மருத்துவமனை ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி துவக்கம். கோவை துடியலூரில் உள்ள உமாதேவி மருத்துவமனையில் புதிதாக போதி மைண்ட் கேர் மருத்துவமனை துவங்கப்பட உள்ளது. மனநலத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் அர்ப்பணிப்பு உணர்வோடு சிறப்பான கவனிப்புடன் இது துவங்கப்பட உள்ளது. புதுமையான சிகிச்சைகளையும் இங்கு மேற்கொள்ளப்பட உள்ளது. முழுமையாக குணமடைதல், நலமுடன் வாழ்தலை நோக்கமாக கொண்டு பல்வேறு சிகிச்சை முறைகளை இது மேற்கொண்டுள்ளது. அதிநவீன தொழில்நுட்பத்துடன் அனைவரும் பயன்பெறும் வகையில் உயர்தர சிகிச்சையும் தர உள்ளது. இதுகுறித்து போதி மனநல மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் மருத்துவர் ராஜா நடராஜன், பேஷண்ட் சேஃப்டி மற்றும் குவாலிட்டி துறையின் இயக்குநர் மருத்துவர் ஸ்ரீதேவி ஆறுமுகம் மற்றும் ஸ்ட்ராட்டஜி மற்றும் கம்யூனிகேஷன் இயக்குநர் மருத்துவர் கே வசந்தகுமார் ஆகியோர் கூறியதாவது: போதி மைண்ட் கேர் மருத்துவமனையில் மாரிஸ் தினசரி நலமையம் ஒன்று துவங்கப்பட உள்ளது. முழுமையாக குணமடையவும் சிகிச்சை நடைமுறைகளை மேற்கொள்ளவும் அதிநவீன சிகிச்சைக்கு முன்னோடி மையமாக செயல்பட உள்ளது. போதி மைண்ட் கேர் மருத்துவமனையின் உயர்தர சிகிச்சைகளும் சர்வதேச சேவைகளுக்கும் உறுதியளிக்கும் விதமாக இது இருக்கும். சரியான நேரத்தில் சரியான இடத்தில் சிகிச்சை அளித்து மறுவாழ்வை அளிக்கும் மூளை மற்றும் மனம் தொடர்பான நிலை, நினைவாற்றல் பிரச்சனைகள், போதைக்கு அடிமையாதல், ஆட்டிசம் போன்ற வலிப்பு நோய் போன்றவைகளை கண்டறிந்து சிகிச்சை தரும் மூளை வரைபடம் மற்றும் இசிஜி நியூரோ பின்னோட்ட மையம், நரம்பியல் அமைப்பு படம் பிடித்து காட்டும் முதல் மையம் இந்தியாவின் முதல் முறையாக துவங்கப்படுகிறது. இந்த புதிய மையத்தை ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை ஐந்து மணிக்கு சங்கரா கண் மருத்துவமனை நிர்வாக அறங்காவலர் டாக்டர் பி வி ரமணி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று துவக்கி வைக்கிறார். தொடர்ந்து மாலை ஏழு மணிக்கு கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் வெள்ளங்கிணறு பிரிவு அருகே உள்ள லட்சுமி நாராயணா கல்யாண மண்டபத்தில் மனநலம் சிறக்க பெரிதும் தேவை பண பெருக்கமா உறவு நெருக்கமா என்ற தலைப்பில் பட்டிமன்றம் நடக்கிறது. இதில் பட்டிமன்ற பேச்சாளர் திரு ராஜா, திருமதி பாரதி பாஸ்கர் பங்கேற்று பேசுகின்றனர். பொதுமக்களும் பங்கேற்கலாம். அனுமதி இலவசம். மேலும் தகவல்களை அறிய மேலும் முன்பதிவிற்கு போதி மனநல மருத்துவமனையை எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது ஒன்பது இரண்டு நான்கு ஏழு என்ற எண்ணிலோ அல்லது W W W dot Bodhi hospital dot com என்ற இணையதளத்தை பார்வையிடலாம்.
நான் டாக்டர் ராஜா நட்ராஜனுங்க, அஹ், மனநல மருத்துவர், கன்சல்டன்ட் சைக்காட்ரிஸ்ட்டு.
ஆக்ஸ்ஃபோர்டில் டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷனாக இருக்கேங்க. இப்போ வந்து coimbatore இல் போதி மனநல மருத்துவமனை அப்படின்னு ஒரு மருத்துவமனையை உமாதேவி மருத்துவமனையில், மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கிற உமாதேவி மருத்துவமனையில் ஆரம்பிக்கிறோங்க. இதுக்கு முக்கியமாக மூன்று விஷயங்களை நான் சொல்லணுங்க. மொதல் விஷயம் வந்து சேவிங் லைஃப்ஸ், உயிர்களை காப்பது. சரியான நேரத்தில் சரியான இடத்துல சரியான சிகிச்சையை கொடுக்கறதுக்காக இதை ஆரம்பிக்கிறோம். இப்போ கோவிடுக்கு அப்புறம் பன்னிரெண்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற மக்கள் மத்தியில் சூசைட் ரேட்டு ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டதை பார்க்குறோம். அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக ஒரு அவசர ஹெல்ப் லைன் ஒன்று கொண்டு வரோம். அட் the same time மனநல ஆலோசகர்களை வச்சு எவிடன்ஸ் பேஸ்ட் மெடிசன், சரியான சிகிச்சையை சரியான இடத்துல கொடுக்க போகிறோங்க. இப்போ வந்து ஒரு டே கேர் சென்டரையும் உருவாக்குறோம். அதில் யார் யாருக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ சைக்காலஜிஸ்ட்டை வச்சு சோஷியல் ஒர்க்கர்ஸை வச்சு பண்ண போகிறோங்க. கடைசியாக அல்டிமேட் பிரெயின் கிளினிக் அப்படின்னு ஒன்று சென்னையில் இருக்குது. அவங்களோட சேர்ந்து கியூஇஜி முறையில் பிரெயினில் நடக்கிற சேஞ்சஸை பெயின்லெஸ்ஸாக சேஞ்ச் பண்ண போகிறோங்க. சரிங்களா? இது மூலமாக பயனடைகிறவங்க அடிக்ஷன்ஸ் இருக்கிறவங்க, மன பதட்டம், மன சோர்வு, மன உளைச்சல், இவங்க இருக்கவங்களுக்கெல்லாம் ஆங்ஸைட்டி டிசார்டர், டிப்ரெஷன் சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் எவிடன்ஸ் பேஸ்ட் முறையில் ஆக்ஸ்ஃபோர்டில் இருக்கிற அந்த கிளினிக்கல் மாடலை நம்ம கோவைக்கு கொண்டு வர போகிறோங்க. இது ஏப்ரல் பதிமூணாம் தேதிங்க சாயந்தரம் அஞ்சு மணிக்கு லக்ஷ்மி நாராயண் மஹால், மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கிற லக்ஷ்மி நாராயண் மஹாலில் ஒரு டிபேட்டோட வச்சு, பட்டிமன்றத்தோட வச்சு ஆரம்பிக்க போகிறோங்க ஏப்ரல் பதிமூணாம் தேதி.